Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை சாதாரணமாக நினைத்து விடாதே தங்கமே. நான் இப்போது கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். தங்கமே, யாரையும் அற்பமாக நினைக்கக்கூடாது. சிறு தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்திருக்கிறது. விட்டு கொடுத்து போகின்ற மனம் இருந்தால் விட்டுட்டு போகின்ற எண்ணம் யாருக்கும் வராது. பென்சில் பின்னாடி இருக்கிற ரப்பர் போல்தான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அதிலேயே அடங்கி இருக்கு. நீதான் அதை விட்டுட்டு எல்லா இடத்திலும் தேடிக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய முதல் வெற்றி எதுன்னா உன்னை நீ ரசிப்பது மட்டும்தான், உன்னை நீ மதிப்பது மட்டும்தான், உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது மட்டும்தான். புதைக்கப்படவில்லை விதைக்கப்படுகிறாய் என்று உணர்ந்த விதை இருளுக்கு பயப்படாது. ஒதுக்கப்படவில்லை செதுக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த மனம் தோல்விக்கு பயப்படவே பயப்படாது. முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டிருக்கிறான். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கணும்னா நீ யாரையும் திரும்பி பார்க்காமல் செல். எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்திலிருந்து பார்த்தால் வெளிச்சம் மட்டும் தெரியும். அருகில் சென்று பாரு, அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். சமாளிக்க தெரியாதவர்களும் மன்னிக்க முடியாதவர்களும் பிரச்சனையை பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை விட என்ன இல்லை என்று ஆராய்ந்து கேலி பேசுவதில் தான் உன்னை சுற்றி அதிக அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கிறது. உன் சிந்தனையை செயலாக்கி முடிக்க இன்றே நல்ல நாள் என்று நினைத்து செய்துவிடு. நிச்சயம் நான் கூறுவது இன்று இரவுக்குள் பலிக்கும். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை நீ பாதிக்கும் போதுதான் நீ கற்றுக்கொள்கிறாய். மனம் விட்டு பேசு தங்கமே. மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. ஆனால் மனம் விட்டு பேசத்தான் இங்கு யாருக்குமே மனசில்லை. இரவுக்கு பின் பகலை தருகின்ற கடவுள், கலை குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற கடவுள் நிச்சயம் ஒரு துன்பத்திற்கு பின் இன்பத்தையும் தருவான் என்று நம்பேன். ஏன் நம்ப மறுக்கிறாய்? கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் கூட முட்டாள்களிடமிருந்து கூட பார்க்க பாடம் கற்க முடியும். அந்த மனமே இல்லாட்டினா உன்னட்ட ஒருத்தரிடம் இருந்தும் எதையும் கற்க முடியாது. நீ யோசிக்கும் எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் வாழ்க்கையில் சந்திக்கும் சூழ்நிலை நல்லபடியாக அமையும். இறைவன் உனக்கு செல்வத்தை கொடுக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உனக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அதை கொண்டு நீ எதையும் சமாளிக்கலாம், சாதிக்கலாம். சில மோசமான நாட்களை போராடி கடந்து வந்தால்தான் பல சிறந்த அற்புதமான நாட்களை நீ காண முடியும், பார்க்க முடியும்.
யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைத்துவிடு. இங்கு குற்றம் பார்க்க தொடங்கினால் அன்பு செய்ய நேரமே இருக்காது. குற்றத்தை குற்றமாகவே நினைக்காதே. சுலபமாக சொல்லிவிடலாம், ஆனால் உன் மனம் தாங்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. புரிகிறது. கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கோ. மனம் வலிக்கத்தான் செய்யும். உன் திறமையை பலர் கர்வமாக கூட நினைக்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர உன் திறமையை அல்ல. உன் திறமையை நீ வளர்த்து கொண்டே செல். உன்னுடைய உழைப்பை கூட்டிக் கொண்டே செல். நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதை செய்து கொண்டே செல். இன்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளை கைதட்ட உலகமே காத்திருக்கும். நீ முயற்சி செய்து கொண்டிருந்தால் நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். அதை நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனசு உனக்கு இருந்தால் வாழ்க்கை எப்போதும் நன்றாக இருக்கும். தெரிஞ்சுக்கோ தங்கமே. விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கையின் சிறப்பு. ஆனால் இங்கே யார் விட்டு கொடுப்பது, யார் மன்னிப்பது? இதில் தான் தங்கமே போராட்டமே துவங்குது. யோசிச்சு பார்த்தாயா? இங்கு அதிகம் கர்வத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரியணும்னு நான் நினைத்ததில்லை. ஆனால் நீயோ சாயப்பா என்னை சோதிக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவது தானே இந்த தந்தையின் கடமை. அதைத்தானே நானும் செய்து வருகிறேன். உலகில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான் தங்கமே. அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தப்பிக்க தெரியாதவர்களோ விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். செல்வமே, இனி நீதான் முடிவு செய்யணும். கடவுளிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை, குறிக்கோளை பற்றி சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டும் இருப்பதை நீ உணர்கிறாயா? இந்த வித்தியாசத்தை நீ தெரிந்து கொள்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு திரும்பிச் சென்றதே இல்லை. இந்த சாயின் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உறுதியான நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் நான் நல்லது செய்வேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவது அல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் இந்த சாயி வருவேன். எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் பிரசன்னமாகிறேன். என் அன்பு அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடு நீ வாழப்போகிறாய்.
யார் உன்னை உதாசீனம் செய்தால் என்ன? யார் உன்னை காயப்படுத்தினால் என்ன? யார் உன்னை எதிர்த்து பேசினால் என்ன? யார் உன்னை நக்கல் செய்தால் என்ன? அவர்கள் முன் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். அதை நான் செய்யப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கும்போது கவலையே கொள்ளக்கூடாது. உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களகரமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாயா தங்கமே? என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக ஒன்று விடாது வந்து சேரும். அத் அதற்கான பக்கபலமாக நான் இருப்பேன். மனம் போல் வாழ்க்கை அமையப் போகுது. உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதான நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாய். சாயிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என நீயாக முடிவெடுத்து விட்டாய். என்னை முழுவதுமாக மறந்து விட்டாயா தங்கமே? நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும். பொறுத்திருந்து பார். முதலில் நிதானம் தேவை உனக்கு, முதலில் நம்பிக்கை தேவை உனக்கு, முதலில் பொறுமை தேவை உனக்கு. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது, அதேபோல் தீமையை யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாக இருப்பதில்தான் என் மகிழ்ச்சி இருக்கிறது. நீ கவலையுற்றால் எனக்கும் வலி இருக்கும் தங்கமே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் வெறும் கூழாங்கல் தான் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியானவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, வேறு இடத்தையும் சார்ந்தது. நீ எந்த இடத்தில் சேர்ந்தால் மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் இருப்பாய் என்பது நீதான் தேர்ந்தெடுத்து முடிவெடுக்கணும். நீ எடுத்த காரியத்தில் ஜெயிக்கப் போகிறாய். கலங்காமல் இரு, தைரியமாக இரு. நீ என்னை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன் சாயி நான் இருக்கிறேன் கண்மணியை. எப்போதும் சந்தோஷத்தோடு வாழ்வாய். கலக்கம் வேண்டாம். உன் கலக்கம் எல்லாம் மாறும். உன் கவலை எல்லாம் மாறும். உன் பயம் எல்லாம் போகும். அதற்கு சாயி நான் பொறுப்பு. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைத்துவிடும். அதனால் மற்றதெல்லாம் பறந்தோடிவிடும். வா தங்கமே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நிச்சயம் அனைத்து நன்மையாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.